ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன நம்ம சாப்பிட போகிறோம்? Chicken, white chicken Saatham, white சாதம். இதில் குழம்பு ஊற்றிக்குவோம். தூள் செம வாசனை கம கமக்குது. மொத்தம் ஊற்றிக்குவோம். Taste பார்த்துருவோம். White piece. கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சொல்லப்போனால் ஒயிட் சிக்கன் அவ்வளோ சாப்பிட்றதே இல்லை. ஒன்லி பீஃப், அப்புறம் நாட்டுக்கோழி, பல போயினே இருக்கலாம். இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கிறதுனால சாப்பிட்றேன். நல்லா மசாலாலாம் நல்லா சூப்பராக போட்டுருக்குறாங்க. மசாலா, காரம், உப்பெல்லாம் நல்லா சாப்பிட்ற மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. பிசைஞ்சு சாப்பிட்ருவோம். ஒரு எலும்பு ஒரு மாதிரி இருக்கு. செம்ம டேஸ்ட்டுங்க. உண்மையிலே டேஸ்ட்டு தான் இருக்குது. நீங்கள் வீடியோக்காக நல்லா டேஸ்ட்டாக சொல்கிறேன்னு நினைக்காதுங்க, உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்லாம்.
நல்லா குழம்பு வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் மீடியமாக இருக்குது. நல்லா கொஞ்சம் ரசம் மாதிரி, ரசம் மாதிரி இல்லைனாலும் குழம்பு மாதிரி இருக்குது. நல்லா கொஞ்சம் நிறைய அதிகமாக கூட ஊற்றி சாப்பிடலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. கறி கொஞ்சம் சூடாகுது சாதம். சண்டே ஸ்பெஷல்னா சண்டே ஸ்பெஷல் தாங்க. செம்ம டேஸ்ட்டு.
நீ போறதுக்கே ஒரு மணி நேரம்
ஏய் ஓ, கூட வந்துச்சு. என்ன பண்றது, கொஞ்சம் ஏமாந்தா லாக்கின்னு போயிடும். ரக்க ரக்க பீஸ் எலும்பு நல்லா உரித்து நல்லா இருக்குதுங்க.
போறது 3 மணி ஆகும்னு சொல்லு.
நல்லா அந்த எலும்பு மெல்ல மெல்ல அது ருசி செமையா இருக்குதுங்க. செம்ம டேஸ்ட். தூள் தூள்.
எலும்பு பீஸ். நல்லா எலும்பு பீஸ்.
சாப்பிட்டு போக வேண்டியதுதானே?
இது நல்லா கடி கடிக்க நல்லா ஒரு டேஸ்ட், ருசி நல்லா ஜூஸ் மாதிரி வருங்க, செமையா இருக்கும்.
அதுக்கு அவ்வளோ மாட்டி.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, காலி பண்ணிடுவோம்.
ஏன்? எப்போ?
சாப்பிட்டு முடிச்சாச்சு, தண்ணி குடிச்சிருவோம். தண்ணி என்னடா இவன் தண்ணி வாய் வச்சு குடிக்கிறான்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது மந்தன்னுவாங்க, மந்தையா கிண்ணம், அதுல குடிக்கிறதுனால நம்ம வாய் வச்சு குடிக்கிறோம்.
அப்பா, நல்லா மூக்குல ஒரு மாதிரி நல்லா நல்லா காரம், நல்லா டேஸ்ட்டு. அதனால சளி கிளி இருந்தா கூட நல்லாயிடும் போல இருக்குதுங்க. ஆமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சண்டே அதுவும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுச்சு. நல்லா காரஞ்சாரமா நீங்களும் நல்லா சண்டே டைம்ல சாப்பிட்டு இருக்கும்னு எனக்கும் தெரியும். நான் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:30 ஆகுது. 1:30 மணி டைம்ல எல்லாம் சாப்பாடு நேரம், எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருப்போம். நீங்களும் நல்லா ஜாலியாக சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, bye. <laughs>